தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் உள்ள திரையரங்கில் சாமானியன் திரைப்பட 100-வது நாள் வெற்றி விழா வெள்ளிக்கிழமை ஆக 30 படத்தின் நாயகனான ராமராஜன் தலைமையில் பொதுமக்கள், ரசிகர்கள் முன்னிலையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. மக்கள் நாயகன் என்றழைக்கப்படும் நடிகர் ராமராஜன் என்பது 90களில் தமிழ் திரையுலகில் கோடி கட்டி பறந்தவர். அவர் நடித்த கரகாட்டக்காரன் திரைப்படம் தமிழகத்தின் பெரும்பாலான திரையரங்குகளில் 100 நாள்களை கடந்து ஓடி மாபெரும் வெற்றி பெற்றது. இந்நிலையில், சுமார் 12 ஆண்டுகளாக தமிழ் திரையுலகிலிருந்து பல்வேறு காரணங்களால் சற்று விலகியிருந்த, ராமராஜனின் திரையுலக வாழ்க்கையில் சமீபத்தில் வெளியான சாமானியன் திரைப்படம் அவருக்கு புதிய மைல்கல்லாக அமைந்துள்ளது. சாமானிய மக்கள் லோன்களை வாங்கி பின் லோல்படும் பிரச்னை பற்றிய படம் என்பதால், அனைத்து தரப்பு மக்களுக்கும் இப்படம் சென்றடைய வேண்டும் என்று நடிகர் ராமராஜன் கேட்டுக்கொண்டதால், ஆலங்குளம் டிபிவி மல்டி பிளக்ஸ் திரையரங்க உரிமையாளர்கள் டிக்கெட் கட்டணத்தை 50 ரூபாய் ஆக குறைத்தளித்தனர். தனது படங்கள் இப்பகுதியில் நன்கு ஓடுவதால், நடிகர் ராமராஜனுக்கும் இப்பகுதி மக்கள் மீது மிகுந்த பாசம் உண்டு. இந்த நிலையில், இப்படத்தின் 100-வது நாள் விழாவுக்குவந்திருந்த நடிகர் ராமராஜன், திரையரங்கில் கேக் வெட்டி, படத்தின் வெற்றி விழாவை கொண்டாடினார். இப்போது, 12 ஆண்டுகளுக்குப் பிறகு சிறிய பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்ட தனது படம் இவ்வளவு நாள்கள் ஓடியதற்கு, சுற்றுவட்டார கிராமப்புறத்தில் இருந்து வந்து படம் பார்த்து ஆதரவு தெரிவித்த பொதுமக்கள்தான் காரணம். இவ்வாறு தனது படங்கள் மக்களை மகிழ்விப்பதுடன், மக்களிடம் மன மாற்றத்தையும் ஏற்படுத்துவதை அறிந்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.